திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. நிறைய அடியார் பெருமக்கள் நம்முடைய இந்த வீடியோக்கள் பதிவேற்றக்கூடிய இந்த வீடியோக்கள் வந்து இப்போ சுத்தமாக வர்றதில்லை, பதிவு போடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம தொடர்ந்து எப்பவும் போல் இரண்டு நாட்களுக்கு ஒரு பதிவு என்று பதிந்து கொண்டு தான் இருக்கின்றோம். அது இந்த யூடியூப் இருக்கு இல்லையா, அதனுடைய அந்த அல்காரிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதன் காரணமாகவோ என்னவோ நிறைய பேர்த்துக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் போகிறது இல்லை அப்படிங்கிறதும் எல்லாருமே சொல்கிறது தான். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது எத்தனை நபர்கள் பார்க்கிறார்கள், அதுக்கு எத்தனை நபர்கள் விருப்பம் தெரிவிக்கிறார்கள், இதை போல் நிறைய விஷயங்களை எடுத்துக்கொண்டு அந்த காணொலியை வந்து மற்றவங்களுக்கு அவங்க காட்டுவாங்க அந்த யூடியூப்ல இருந்து. அதனால் நிறைய பேர்த்துக்கு போகிறது இல்லைங்கிறதும் தெரிய வருது. இருந்தாலும் இது யாருக்கு வந்து சேரணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்துடும். காலம் தாழ்ந்தாலும் இந்த காணொளி வந்து இன்னொருத்தருக்கு போகணும் அப்படின்னா உங்கள் மூலமாக கூட போய் சேரும். இந்த காணொலியை பார்க்குறீங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரிவிக்கிறீங்க அப்படிங்கும் போது அவர்களுக்கும் சென்றடையும். அதனால் கேட்கின்ற அடியார் பெருமக்களுக்கு அடியேன் விண்ணப்பித்து சொல்வது ஒன்றுதான், இதை உங்கள் பார்வைக்கு இறைவன் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் கொண்டு வந்து விடுவார். கொஞ்சம் காலம் அதிலிருந்து நீங்கள் இந்த அடியேனுடைய இந்த மாதிரி பிதற்றல்களிலிருந்து தள்ளி இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இறைவன் அதையும் செய்து விடுவார். எது எப்படியோ இந்த காணொளி உங்களுக்கு வருகிறது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையானதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். சரி, இன்னைக்கு அடியேன் பேசக்கூடிய அந்த விஷயம் என்னன்னா, அடியேன் பேசவில்லை, நிறைய ஞானியர்கள் கூறியதை எடுத்துரைக்கின்ற பாக்கியம் அடியேனுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நினைத்து எப்பொழுதுமே ஆனந்தப்படுவது உண்டு. பொதுவாக பட்டினத்தார் கூறும் பொழுது அவரை போல சிறந்த ஞானியை நம்மால் தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு அற்புதமான கருத்துக்களை தனது பாடல்களிலே புதைத்து வைத்திருக்கின்றார். நாம் ஒருவாறு பொருள் கொள்வோம், உண்மையான பொருள் ஒன்றாக இருக்கும். அந்த உண்மையான பொருளை உணர்ந்து கொள்ளும் பொழுது உண்மையாகவே நம்மால் அதற்கு மேல் பேச முடியாது. அந்த அளவிற்கு வந்து அதனுள் பொதிந்து கிடக்கக்கூடிய ரகசியங்கள் நமக்கு தெரிய வரும். அந்த வகையிலே சில பாடல்களின் சாரங்களை மட்டும் நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பிறக்கும் போதும் நம்ம எதுவும் கொண்டு வரலை, இறக்கும் போதும் நம்ம எதையும் கொண்டு போகிறது இல்லை. இது ரொம்ப எளிமையாக எல்லோருமே சொல்லக்கூடிய விஷயந்தான். பிறக்கும் போதும் எதுவும் நாம் கொண்டு வருவது இல்லை, இறக்கும் போதும் நாம் எதையும் கொண்டு போவதும் இல்லை. இது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா யாராச்சும் நபர்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு அப்படின்னா இந்த வார்த்தையை பேச கேட்டிருப்போம். நாமளுமே எங்கேயாச்சும் தத்துவம் பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, உண்மையை உணர்ந்தல்ல, ஏதாச்சும் தத்துவம் பேசணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சுன்னா, நம்ம பிறக்கும்போது என்னத்தை கொண்டு வந்தோம், போகும்போது என்னத்தை கொண்டு போக போகிறோம், எதுக்கு இந்த இடையில இந்த கர்வம் இதெல்லாம் அப்படிங்கிறத நாமே பேசுவோம். ஆனால் நமக்கும் அந்த கர்வம் இருக்கும், பணத்தாசை இருக்கும், பொருளாசை இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் தான் நாம் ஞானியர் ஞானியர்களாயிடுவோமே. அதுக்கப்புறம் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம், எது நடக்குமோ அது சிவன் சித்தம் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனால் அப்படி ஒரு நிலைக்கு நாம் சென்று விட்டோமா அப்படிங்கிறது அது சுய பரிசோதனை செய்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நான் ஞானி ஆயிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா அது நகைப்புக்குரிய விஷயமாயிடும். அப்படியெல்லாம் யாருனாலையும் சொல்ல முடியாது, அது இறைவனே அறிவார். இங்கே நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, நான் கடவுளுடன் பேசுவேன், நான் தான் கடவுள் அப்படின்ட்டெல்லாம். அப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும், உண்மையாகவே கடவுள் தன்னை கடவுள் என்று சொல்வதில்லை, நாமத்தான் அவருக்கு பெயர் வைத்து கடவுள் என்று அழைக்கின்றோம். ஏன்னா அந்த ஆற்றல் பேராற்றல், அது தன்னை கடவுள் என்று நமக்கு நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இன்றும் நிறைய பேர் பேசுவாங்க இல்லையா, கடவுள் இருக்காரா இருக்காரா, இருந்தா என் முன்னாடி வர சொல்லு அப்படின்ட்டு. அவர் வந்து நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, அந்த பேராற்றல் இந்த உலகத்திலே நீக்கமர நிறைந்திருப்பது என்னவோ உண்மைதான். நம்ம கண்களுக்கு புலப்படவில்லை என்றால் நம் கண் குருடாக இருக்கிறது என்பது அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஞான குருடு அப்படின்னு சொல்லக்கூடியது. எவ்விடத்திலே ஞானம் தழை தோங்குகிறதோ, எவ்விடத்தில் ஞானம் பிறக்கின்றதோ அவ்விடத்தில் அந்த குருடு அப்படிங்கிறது நீங்கக்கூடும். ஏன்னா நம்மை மறைத்திருக்கின்ற திரை, நம் கண்களை மறைத்திருக்கின்ற திரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருப்பதை இல்லாதது போல் காட்டுகிறது. இருக்கு, அந்த பேராற்றல் இந்த உலகத்திலே நிறைந்திருக்கு, எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். ஆனாலும் எனக்கு காண்பிப்பது எப்படி தான் காண்பிக்கிறது அப்படின்னா இல்லாதது போல, இருள் போல காட்டுகிறது. உண்மையாகவே அங்கு இருள்தான் சூழ்ந்திருக்கிறதா அப்படின்னா கிடையாது, ஒளி பிரகாசமாக இருக்கிறது. ஆனால் என் மனத்திரை அதை காணாமல் தடுக்கிறது. இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்குங்க, அவ்வளவுதான். இப்போ ஐயாவுடைய பாடல் வரிகளுக்கு நம்ம வர்றோம் அப்படின்னா அவர் அந்த சாராம்சம், பிறக்கும் போதும் எதுவும் கொண்டு வரல, நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். வந்ததுக்கப்புறம் தான் சட்டை பேண்ட்டு கூட நம்ம போடுறோம். அப்போ நம்ம எதுவுமே கொண்டு வரலை. சரி, எதையும் கொண்டு வரலை. போகும்போது எதையும் கொண்டு போகிறோமா?
எல்லாத்தையும் உருவிட்டு தான் விட்டுருவாங்க. நம்மளுக்கே நல்லா தெரியும். வீட்டிலேருந்து கூட இந்த வெள்ளிக்கிழமையெல்லாம் மரணிக்கிறவங்கள பார்த்தா கையில் ஒரு வெள்ளி மோதிரத்தை போட்டு இல்லை தங்க மோதிரத்தை போட்டு தூக்கும்போது எப்பா கழட்டிக்க, வீட்டுக்கு அந்த ராசி போயிடும், இந்த வீட்டில் இருக்க மருமகளை வந்து வாங்கிக்க சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அப்படியே மயானத்துக்கு கொண்டு போனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த நபரை வச்சு எல்லாத்தையும் ஆராய சொல்லுவாங்க. எங்கேயாச்சும் தெரியாமல் ஏதாச்சும் இருக்கான்னு பாருப்பா, காதில் கழுத்தில் இடுப்பில் ஏதாச்சும் இருக்கான்னு பாரு அப்படின்னு. அவங்களும் எல்லாத்தையும் பார்த்து ஐயா பார்த்துக்குங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், போகும்போதும் ஒன்றும் கொண்டு போகல. அதையும் பார்த்தா அந்த மானம் அவமானம் இந்த மாதிரி விஷயம் இருக்குது இல்லையா, அதுக்காக தான் மேலே ஒரு துண்டை போத்தி அனுப்புகிறாங்க. ஒரு போர்வையை போத்தி, இல்லைன்னா ஒரு வேட்டியை போத்தி, இல்லை சேலையை போத்தி, இல்லைன்னா அதையும் உருவிக்கிட்டு தான் விட்டுருப்பாங்க. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ சில விஷயங்கள் மாறாத உண்மை. வரும்போதும் ஒன்றும் கொண்டு வரல, போகும்போதும் எதையும் கொண்டு போகிறதில்ல. அப்படியே அந்த உடலை நீங்கள் சிதையில் வச்சாலும் சரி, மண்ணில் போட்டாலும் சரி, அந்த மண் அந்த உடலை மக்க செய்கிறது, தீ அதை சாம்பலாக்குகிறது. இந்த உடல் எப்படி வந்ததோ அப்படியே சென்றதா என்றால் இல்லை. அது பல மாற்றங்களை அடைந்து முதிர்ந்து அந்த கூடு வந்து வாழ்வதற்கு ஏற்றதாக இல்லாமல் போய் அந்த உயிரானதை கூட்டை விட்டு நீங்குகிறது. அது அனைவரும் அறிந்த ஒன்றே. சரி, இடைப்பட்டு இந்த உடல் எவ்வாறு வளர்ந்தது? அதுக்கு தான் இந்த பொருள், இந்த தானியங்கள், இந்த மாதிரி நிறைய சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாரு. இங்கே தேவை என்ன? சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, மழை கிழ பெஞ்சா ஒதுங்கிக்கிறதுக்கு ஒரு நிழல். இந்த மான அவமானம் நம்ம உணர்ந்ததுக்கப்புறமா இந்த உடல் உறுப்புகளை மறை மறைப்பதற்கு ஆடை. இது அடிப்படையில் எல்லாத்துக்குமே உறுதி செய்யப்படுகின்ற விஷயம். சொல்லுவாங்க இல்லையா, உணவு, உடை, உறைவிடம். ஒரு அரசாங்கமும் அதைத்தான் உறுதி செய்ய போராடி கொண்டிருக்கிறது, எல்லாத்துக்குமே இது கிடைக்கணும் அப்படின்ட்டு. இந்த இடையில கொடுக்கப்படுகின்ற செல்வம் அப்படிங்கிறது அல்லது கொடுக்கப்படுகின்ற பொருள் யாரால் கொடுக்கப்படுகிறது? யாராலும் யாருக்கும் கொடுக்கப்படுவதில்லை. ஏற்கனவே இங்கே இருக்குது. அவங்க அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி, அவங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற திறமைக்கு தகுந்த மாதிரி தேடி அதை பெற்றுக்கொள்கிறார்கள். அவ்வளவுதான் விஷயம். ஏற்கனவே இறைவன் எல்லாத்தையும் படைத்து இங்கே தான் வச்சிருக்கார். உன்னை அனுப்பும் போது உனக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறது உன் கையில் தான் இருக்குது. எனக்கு கொடுக்கல கொடுக்கலன்னு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கூப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாலோ, எனக்கு இறைவன் கொட்டி கொடுக்கணும் கொட்டி கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலோ, கூரையை பிச்சுக்கிட்டாலாம் கொட்டாது. ஏன்னா இப்போ நிறைய அந்த மாதிரி விஷயங்களையும் நம்மளால் பார்க்க முடியுது.
என்னன்னா, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஈர்ப்பு விதி அப்படின்னு. அதை அந்த அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு சில பேர் சொல்லித்தரது மூலமாக நம்மளுங்க, ஏன்னா அதை பற்றி உண்மை தெரியாது இல்லையா? லா ஆஃப் அட்ராக்ஷன் உண்மையிலுமே கிடைக்கும் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அது நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அதை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே போகணும். நம்ம நிறைய பேர்த்த பார்க்க முடியும் முகநூலில் அல்லது இந்த மற்ற சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா, எனக்கு வர வேண்டிய பத்து கோடி வந்து விட்டது, வரப்போகிறது அப்படின்னு சில பேர் போடுறதை பார்த்துருப்பீங்க. பத்து கோடி, அஞ்சு கோடி. நம்மால் கேட்குறதெல்லாம் நூறு இரநூறுலாம் கேட்கறதில்ல, எதாக இருந்தாலும் பெருசு. ஏன்னா சொல்லி கொடுக்குறவங்க அப்படித்தானே சொல்லி கொடுக்குறாங்க, எது கேட்டாலும் பெரிதாக கேள், பெரிதனும் பெரிது கேள் அப்படின்ட்டு. சரி, பத்து கோடி நமக்கு கிடைக்க போகிறது, வரப்போகிறது அப்படின்னா அதுக்கான என்ன பிராயச்சித்தம் அல்லது அதற்கான என்ன வேலை நம்ம செஞ்சோன்னு இருக்குல்ல. செய் தொழிலுக்குத்தான் கூலியே தவிர செய்யாத தொழிலுக்கு கூலி கிடையாது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பிரபஞ்சம் நீ என்ன கர்மாவை ஆற்றுகின்றாயோ அதற்கான விளைவை, அதற்கான ஊதியத்தை தான் நமக்கு கொடுக்கும். மாறாக உட்கார்ந்து கற்பனையில் கோட்டை கட்டிக்கிட்டு எனக்கு இது வரப்போகுது அது வரப்போகுதுன்னா எதுவுமே வராது. நீ கேட்பது உண்மையாக இருந்து, நீ ஆற்றுகின்ற வினை உண்மையாக இருந்து, நீ அந்த இடத்துல சுயநலம் இல்லாமல் பிறருக்காக இவர்களுக்கு இதை செய்ய வேண்டும், எனக்கு கொடு அப்படின்ட்டு ஆத்மார்த்தமாக நீ கேட்கும் போது கொடுப்பார் கொடுப்பார். அந்த இடத்துல இந்த விஷயங்கள் எதுவும் இருக்காது. நீ உழைத்தாயா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் வராது. உன் கண்ணு முன்னாடி ஒரு உயிர் கஷ்டப்படுறதை பார்க்குற, என் கையில் இல்லை, ஆனால் அந்த கஷ்டத்தை போக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு அதுக்கான சக்தியை கொடு அப்படின்னா எங்கே இருந்தாவது உங்களை தேடி வரும். அது பொண்ணாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஆனால் அதை அப்படியே உங்களுக்கு செய்யணும். அதுதான் அந்த இடத்துல முக்கியமான விஷயம். மற்றபடி நமக்குன்னு கேட்டால் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா கிடையாது. நீங்கள் கேளுங்க, அதற்கு தகுந்தாற் போல் உழைக்க வேண்டும், அவ்வளவுதான். அப்போ இங்கே எல்லாத்தையும் இறைவன் விட்டு வச்சுட்டு போயிட்டார். இது இது இன்னாருக்கு இன்னாருக்கு இன்னாருக்குன்னு. நீ வாழ்கிற வரலும் ஒன்றுது, அவ்வளவுதான். உனக்கு கொடுக்கப்பட்டது என்னன்னா அந்த வாழ்க்கை முடியும் வரை அப்பொருள் உன்னுடையது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உன்னால் அதை பயன்படுத்த முடியாது. அதுக்கப்புறம் இன்னொரு ஜென்மம் எடுத்து வந்து போன ஜென்மத்தில் நான் இதை வந்து சம்பாரித்து வச்சிருந்தேன்னு சொன்னால் செருப்புலேயே அடிச்சிருவாங்க, ஓடிருன்றுவாங்க. ஒருவேளை நம்ம தான் பிறந்து வந்திருக்கோம்னு தெரிஞ்சால் கூட தரமாட்டாங்க. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலே நமக்கு இறைவன் கொடுத்த அந்த பொருட்கள் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் என்றும் ஒன்று உள்ளது இல்லையா? என்ன, தனக்காக பயன்படுத்தலாம், தன்னை சார்ந்தவர்களுக்காக பயன்படுத்தலாம், தனக்கு தெரியாதவர்களுக்காக கூட பயன்படுத்தலாம். எப்படி? யாரேனும் கஷ்டப்படுவதை பார்த்து இப்பொருள் எனக்கு தேவைக்கு போல தேவைக்கு அதிகமாக மிகையாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொடுப்பது ஒரு ரகம். அதெல்லாம் பெரிய விஷயம் நிஜமாலுமே. ஏன்னா பீரோ நிறைய வாங்கி வைக்கணும்னு தானே எல்லாரும் ஆசைப்படுறோம். நிறைய சேர்க்கணும், நிறைய பீரோக்குள்ளே வைக்கணும், அண்டர் கிரவுண்டில் நிறைய வைக்கணும், மாடி மாடியாக கட்டி நிறைய வைக்கணும் அப்படின்னு தான் எல்லோரும் விருப்பப்படுவோம். ஆனால் என்கிட்ட இருக்குது, இல்லாதவங்களுக்கு கொடுக்க ஆசைப்படுறேன் அல்லது விருப்பப்படுறேன்னு செய்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அவ்வாறு செய்வது ஒன்று. இன்னொன்று, எனக்கு சாப்பாட்டுக்கு இருக்குது, இருந்தாலும் இன்னொரு ஜீவன் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்னால் இருக்க முடியல, அதனால் பகிர்ந்து கொடுக்கின்றேன் அப்படிங்கிறது இன்னும் பெரிய உள்ளம். அதெல்லாம் சாதாரணமாக எல்லாத்துக்கும் வந்துடாது. அட எனக்கே இல்லை, எனக்கே இன்றைக்கி ராத்திரி சாப்பாட்டுக்கு இல்லை, இப்போ தான் ஒரு பொட்டணம் சாப்பாடு கிடச்சிது, ஆனால் வழியில் பார்த்தா ஒரு நாய் கத்திட்டு கிடக்குது பசியில், அதனால் அதை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது ஒரு ரகம். அது உயர்ந்த ரகம். அந்த அன்புக்குத்தான் இறைவன் வந்து இறங்கி வருவார். ஆனால் அவன் எப்போவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கான் அப்படிங்கிற ஒரு தோணியும் இருக்கும். பணம் இருக்கவன் எப்போ சந்தோஷமாக இருக்கான், பணம் இல்லாதவன் கஷ்டப்படுறான். பணம் இல்லாதவன் எதில் கஷ்டப்படுறான், பணம் இருக்கிறவன் எதில் உண்மையாலுமே சந்தோஷமாக இருக்கிறான் அப்படிங்கிற பல கேள்வி இருக்குது. பணம் இல்லாதவன் வயிற்று பசிக்காக மட்டும் கஷ்டப்படுகின்றான். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பணம் இல்லாதவன் வயிற்று பசிக்காக மட்டும் கஷ்டப்படுகின்றான், தனது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கஷ்டப்படுகின்றான். ஆனால் பணம் இருக்கிறவன் சந்தோஷமா இருக்கானா அப்படின்னா கிடையாது, அவனும் கஷ்டப்படுகின்றான். அது நல்லாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அவனும் கஷ்டப்படுவான். அவனுக்கு இல்லாத கஷ்டமா கேட்டு பாருங்க. பணம் மட்டும்தான் பீரோ பீரோவாக நிறையா இருக்கும், அவனுக்கு இல்லாத கஷ்டமே இருக்காது. இறைவன் எல்லாத்துக்குமே ஒரு இடத்துல ஒரு சின்ன புள்ளியை வச்சிருப்பார். அந்த புள்ளியை கண்டுக்காமல் போகிறது ஒன்று, அதை அப்படியே ஊதி ஊதி பெருசாக பார்க்கறது ஒன்று, அந்த லென்ஸை வச்சு பார்க்குற மாதிரி அப்படியே அப்போ இங்கே பாரு புள்ளி இருக்குது புள்ளி இருக்குன்னு பார்க்கறது ஒன்று. அந்த வகையில் நம்ம எப்படி இருக்கோமோ அதுக்கு தகுந்தாற் போல தான். பணம் இல்லாதவர்கள் கஷ்டம்தான் படுகிறார்கள் என்று நினைத்தீர்கள் என்றால் அது தவறு. இருப்பதை வைத்து சந்தோஷமாக இருப்பதற்கும் அவர்களுக்கு தெரியும். பணம் இருக்கிறவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நினைத்தால் அதுவும் தவறு. இருப்பதை வைத்துக்கொண்டு இது பத்தவில்லையே என்று கஷ்டப்படுபவர்களும் உண்டு. பணம் இருக்கிறது எனக்கு குழந்தை செல்வம் இல்லையே என்று இருப்பவர்களும் உண்டு. பணம் இருக்கிறது என் நோயை குணப்படுத்த முடியவில்லையே அப்படின்னு இருக்கிறவங்களும் உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்துல இருக்கும். எல்லாத்துக்குமே கஷ்டம் உண்டு. அதனால் அதை பற்றி யோசிக்காதீங்க. இப்போ அடியேன் மீண்டும் ஐயா சொன்ன விஷயத்துக்கு வந்தோன்னா, வரும்போதும் எதையும் கொண்டு வரவில்லை, போகும்போதையும் எதையும் கொண்டு போகிறதில்லை. இடையில கிடைக்கப்பட்ட இந்த செல்வங்கள் இறைவனால் கொடுக்கப்பட்டது. நமக்கு கிடைக்கிறது என்றால் நம் வாழ்வதற்கு தேவையான விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கு அதை கொண்டு முடிந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும். எவ்வாறு? முடிந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி செய்கின்றோம் அப்படின்னாலே பெரிய விஷயம். அவ்விடத்துல ரொம்ப முக்கியமாக பார்த்தா இந்த இல்லறம் பெரிதா துறவரம் பெரிதா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பேசப்படும்.
இல்லறத்தை விட துறவரம் பெரிதுதான். இறைவனை உணர்வதற்கு இல்லறத்தை விட துறவரம் பெரிதுதான். எப்பனா இல்லறம் மட்டுமே கதி என்று இருப்பவர்களுக்கு, அதாவது கணவன் மனைவி அப்படிங்கிற தாம்பத்தியத்தில் மட்டுமே நாட்டமுடையவர்களுக்கு இறைவன் எக்காரணத்தை கொண்டும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது இல்லை. துறவரம் போகிறார்கள், எதுவுமே வேண்டான்ட்டு, இறைவன் மட்டுமே வேணும்ட்டு. அப்போ அதற்கான பிராயச்சித்தம் செய்யும் போது அவர்களுக்கு சில விஷயங்கள் உணர்வது உண்டு. அப்போ சுத்தமாக இல்லறம் மட்டுமே கதி என்று இருப்பவர்களை விட துறவரம் போவர்கள் மேல் இறைவனை உணர்வதற்கு. ஆனால் இல்லறத்திலே இருந்தாலும் மனதில் துறவரத்தை கொண்டிருந்தால், இல்லறத்தில் இருந்தாலும் மனதில் துறவரத்தை கொண்டிருந்தால், அது என்ன மனதில் துறவரத்தை கொண்டிருந்தால்? ஐயா சொல்லுவாங்க ஒரு இடத்துல இதை. இப்போ உடலளவு துறவரம் மேற்கொள்வதை விட மனதிலே துறவு கொள்வது, எதுவும் எனதல்ல, எதுவும் எனதல்ல, எச்செயலும் எனதல்ல, செய்கின்ற செயல் யாவும் இறைவனே செய்கின்றார், எனக்கு கிடைக்கின்ற பொருட்கள் யாவும் இறைவன் தந்தது, இதற்கு எனக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நினைக்கிறது. அந்த வினைகளின் மீது பற்றற்ற தன்மை, அந்த வினைகள் எதுவாயினும் சரி அதை கடந்து செல்வது. இவ்வாறு ஒரு மனிதனுக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகிறது அப்படிங்கும் போது அது உடலால் துறவ துறவரத்தை மேற்கொள்வதை விட பெரிது அப்படின்ட்டு கருத்தில் கொள்ள வேண்டும். அந்நிலைக்கு அனைவரும் வந்து விடுகிறார்களா அப்படின்னு கேட்டால் அனைவரும் வருவதில்லை. இப்போ இல்லறத்தில் இருந்து கொண்டு இறைவனை போற்றுபவர்கள் நிறைய பேர் உண்டு. நம்ம நாயன்மார்களை பார்த்திருப்போம். அவரெல்லாம் மனதால் துறவரத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். எல்லாமே சிவபெருமானுக்கு, எல்லாமே சிவபெருமானுக்குரியது, எல்லாமே சிவன்தான். அப்போ அவங்க மனசில் பார்த்தீங்கன்னா மனதளவில் அந்த பொருள் நாட்டத்தையெல்லாம் விட்டு எல்லாத்தையும் தனித்திருந்தார்கள். அப்படி போயிட்டாலே அது என்ன ஆயிடுது அப்படின்னா மனதளவில் துறவரம், இல்லறத்தில் இருந்தாலும் மனதளவில் துறவரத்தில் இருக்கிறார்கள். அப்போ அது உடலளவில் துறவரத்தை மேற்கொள்வதை விட பெரிது. அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவனை உணர வேண்டும் என்றால் மனதால் துறவரம் மேற்கொள்ள வேண்டும். பற்றற்ற நிலையிலே இறைவனை முயற்சிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பற்றற்றவனை பற்ற முடியும் அப்படிங்கிற அந்த ரகசியம் தெரிந்துக்கிட்டாலே சில விஷயங்கள் நமக்கே புரிய ஆரம்பிக்கும். மீண்டும் இதை ஒரு முறை கேட்டு பாருங்கள் இந்த காணொலியில். ஏன்னா அடியேன் ஞானியர்கள் கூறியது, சித்தர்கள் கூறியது சில விஷயங்களை எடுத்து சொல்கின்றோம் என்றால் இதன் பொருள் அடியேனுக்கும் புரிந்திருக்காது.
அடியேன் ஒரு எண்ண ஓட்டத்திலே இதை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன் அப்படிங்கும்போது, இறைவன் கொடுக்கின்றார் அப்படிங்கும்போது நான் புரிந்து கொண்ட விதம் வேறாக இருக்கும். ஆனால் நான் கூறியதிலே உங்களுக்கு ஒரு உயர்ந்த கருத்து புரிந்திருக்கும், அது வேறாக இருந்திருக்கும். நான் சொல்லியதிலிருந்து வேறுபட்டிருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் இதிலிருந்து புரிந்திருக்கும். அது இறைவன் உங்களுக்கு சொல்ல வருவது. அதைத்தான் நீங்கள் இதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும், அதைத்தான் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது இறைவன் உங்களுக்கு இட்ட கட்டளை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக இன்னும் நிறைய பதிவுகள் இறை அருளால், சிவபெருமான் அருளால் நாம் கொடுப்போம். முடிஞ்சளவுக்கு அனைவர் மனதிலும் ஒரு தெளிவை உண்டாக்க முயற்சிப்போம். முயற்சிக்கிறதுக்கு அடியேன் என்ன, நீங்கள் ஏற்கனவே தெளிவு பெற்றவர்கள்தான். இருந்தாலும் சற்றே குழம்பி இருந்தாலும் அடியேனுடைய இந்த வாக்கு இறைவனால் பிரிக்கப்படுகின்றது. அவ்வாறு பிரிக்கப்படுவதிலே அவரவருக்கு என்ன தேவையோ அந்தந்த வார்த்தைகள் உங்களை வந்து சேரட்டும், அந்தந்த கருத்துக்கள் உங்களை வந்து சேரட்டும். நீங்கள் வாழ்க்கையிலே ஒரு மேன்மை அடைகிறீர்கள் அப்படிங்கும் போது அது இறை சித்தத்தால் நிகழ்கிறது அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மேன்மேலும் உயர்ந்து இறைவனை உணர்ந்து இறைவனை சரணடைந்து இறைவன் பாதத்தை அடைந்து நீங்கள் உயர்ந்த ஒரு வாழ்க்கையை பெற வேண்டும் என்றுதான் அடியேன் எப்பொழுதும் விண்ணப்பமாக கேட்டுக்கொள்வது. நம்ம பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் அந்த யூடியூப் சொல்கிறோம் இல்லையா, இந்த வலைத்தளம் யா.